திமுக மூத்த அமைச்சராக இருந்த பொன்முடி சில மாதங்களுக்கு முன் பெண்களுக்கான இலவச பஸ் பாஸ் குறித்து பேசும்போது ஓசி பயணம் என குறிப்பிட்டது சர்ச்சையானது. தொடர்ந்து இந்து மதம் குறித்து ஆபாசமாக பேசினார். இதனால் பல தரப்பில் இருந்தும் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதையடுத்து அவரிடமிருந்து கட்சியின் துணை பொதுச் செயலர், அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டன. இப்போது தேர்தல் நெருங்கும் நிலையில் திமுக திட்டமிட்டு காய் நகர்த்த தொடங்கியுள்ளது. விழுப்புரத்தில் உள்ள சட்டசபை தொகுதிகளில் தேர்தல் செலவை முழுமையாக பொன்முடி ஏற்றுக்கொள்வார் என்பதால் அவருக்கு மீண்டும் துணை பொதுச் செயலர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர பொன்முடி உடையார் இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவரது சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக தேர்தலில் செயல்படுவார்கள் எனவும் கணித்து பதவி வழங்கப்பட்டது. இதேபோல கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருக்கிறது. ஒருவேளை இந்த கூட்டணியில் தவெகவும் இணைந்தால் திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படும். எனவே கொங்கு மண்டலத்தில் திமுகவை பலப்படுத்தவும் வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் வழங்கவும் திமுக தலைமை திட்டமிட்டது. ஏற்கனவே வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த சுப்புலட்சுமி துணை பொதுச் செயலர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அவரது பதவி காலியாகவே இருந்தது. எனவேதான் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அமைச்சர் சாமிநாதனுக்கு துணை பொதுச் செயலர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. சட்டசபை தேர்தலை மையப்படுத்தியே திமுகவில் இந்த மாற்றம் நடந்துள்ளது என்கிறது அறிவாலய வட்டாரம்.